بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அவனது சலாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் எங்கள் தலைவர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர், தோழர்கள், முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள், இந்த மஸ்ஜிதில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைய ஜும்மாவுடைய உரையிலே சுவனம் நமது தாயகம், அதற்காக வேண்டி நாம் அல்லாவிடத்திலே அதிகமாக பிரார்த்தனை துஆ செய்ய வேண்டும். இது சம்பந்தமாக அல் குர்ஆன் அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்கள் சொன்ன முக்கியமான சில விடயங்களை நினைவூட்ட ஆசைப்படுகிறேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த உலகத்தில் குறிப்பிட்ட வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான். இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயமாகிய நமக்குரிய பெரும்பான்மையான மக்களுடைய வாழ்நாளை பற்றி, அஜலை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும் பொழுது சொல்கிறார்கள், அஅமாரு உம்மதி மா பைன சித்தீன வசபிஈன். என்னுடைய சமுதாயத்தில் அதிகமானவர்களுடைய வாழ்நாள் என்பது நாட் அதாவது அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட காலம் என்று சொல்கிறார்கள். அதைவிட குறைந்த வயதிலே மரணம் மரணிக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள், எழுபதை தாண்டக்கூடியவர்களும் இருப்பார்கள். ஆனால் நபி அவர்கள் சொல்கிறாங்க, பெரும்பான்மையானவர்கள் அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட காலம். உங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இந்த இடைப்பட்ட காலத்திலே தான் மரணித்தார்கள், அறுபத்தி மூன்றாவது வயதிலே. அதே போன்று அபூபக்கர் அவர்கள் அறுபத்தி மூன்று வயதிலே. அதே போன்று தொடர்ந்து வரக்கூடிய பெரும்பான்மையான சஹாபாக்கள் இந்த வயதிலே மரணித்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அப்போ உலகத்திலே நாம் குறிப்பிட்ட காலம்தான் வாழுவோம், நமக்கு இது நன்றாக தெரியும். என்னென்னு சொன்னால், நம்மில் அதிகமானவர்களுடைய பெற்றோர் இன்று நம்முடன் இல்லை, மரண அதாவது மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பெற்றோர் நிச்சயமாக மண்ணறையிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் சில காலம் வாழ்வோம், வாழ்ந்துவிட்டு மரணிக்கப் போகிறோம். அன்புக்குரியவர்களே, நம் அனைவருடைய இலக்கு என்னென்று சொன்னால், இலட்சியம் என்னென்று சொன்னால், மறுமையில் மரணத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த வாழ்வில் நமக்கு நிலையான நிரந்தரமான சுவனம் நம்முடைய தாயகமாக அமைய வேண்டும், நம்முடைய நிரந்தர வீடாக அமைய வேண்டும். இதுதான் ஒவ்வொரு முஃமினுடைய ஆண்கள் பெண்களுடைய இலக்காக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நீங்கள் சூரா ஆலு இம்ரான் மூன்றாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது வசனத்தை எடுத்து படித்தால் அல்லாஹு தாலா அதிலே ஃபவுஸ் என்ற வார்த்தையை சொல்கிறான். அல் ஃபவுஸ் என்று சொன்னால் வெற்றி. உலகத்திலே நாம் நிறைய விடயங்களை வெற்றியாக கணிப்பிடுவோம். ஆனால் அல்லாஹு தாலா மறுமையுடைய வெற்றியை எதை குறிப்பிட்டு சொல்கிறான் என்று தெரியுமா? நீங்கள் ஆலு இம்ரானுடைய நூற்றி எண்பத்தி ஐந்தாவது வசனத்தை எடுத்து படியுங்கள். குல்லு நஃப்சின் தா இகத்துல் மவுத். அல்லாஹு தாலா முதலாவது மரணத்தை சொல்கிறான். உலகத்திலே பிறந்த வந்த அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை அடைந்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்கிறான். வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா. உங்களுடைய செயல்களுக்குரிய பூரணமான முழுமையான கூலி என்பது மறுமை நாளில் வழங்கப்படும் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். உங்களுடைய செயல்கள் என்று சொன்னால் அது நன்மைகளாக இருக்கலாம், தீமைகளாக இருக்கலாம், நல்லவைகளாக இருக்கலாம், கெட்டவைகளாக இருக்கலாம். அனைத்து செயல்களுக்குரிய கூலி மறுமை நாளில் முழுமையாக வழங்கப்படும் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். இப்படி சொல்லிட்டு அல்லாஹு தஆலா அடுத்ததாக சொல்கிறான், ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வ உதுஹிலல் ஜன்னா. யாரெல்லாம் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு வ உதுஹிலல் ஜன்னா சுவர்க்கத்திலே நுழைவிக்கப்படுகிறாரோ ஃபகது ஃபாஸ, அவர்தான் உறுதியாக வெற்றி அடைந்து விட்டார் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். அன்புக்குரியவர்களே, எனவே நாளை மறுமையில் நாம் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு சுவர்க்கத்தை அடைவதுதான் நமது வெற்றியாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா அதைத்தான் வெற்றியாக நமக்கு சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, இந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு, சுவனத்துடைய அந்த பாதையில் பயணிப்பதற்கு நம்முடைய எத்தனை போராட்டங்கள் இருக்கிறது. அதற்கு நாம் ஆர்வப்படுகிறோமா? அந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்காகவே நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறோமா, பிரார்த்தனை செய்கின்றோமா என்று நாம் நம்மிடத்திலே சுய பரிசோதனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, லம்மா ஹலக்கல்லாஹுல் ஜன்னா, அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை படைத்த பொழுது என்றால் மனிதனை படைப்பதற்கு முன்னால், இந்த நிகழ்வு என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் படைக்கப்படுவதற்கு முன்னால் அல்லாஹு தாலா சுவர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்து விட்டான். அப்ப சுவர்க்கத்தை படைத்ததன் பின்னால் அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைக்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்து சொல்கிறான், ஜிப்ரீல், நான் சுவர்க்கத்தை படைத்திருக்கிறேன், சுவர்க்கத்திலே அந்த ஒரு சுவர்க்கத்தை பார்த்து விட்டு வாருங்கள், சுவர்க்கத்தை போய் ஒரு சுற்றுலா போய் பார்த்துட்டு வாங்க என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழை அவர்களுக்கு சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவர்க்கத்தை போய் பார்க்கிறார்கள். பார்த்து விட்டு வந்து சொல்கிறார்கள், ரப் வஇஸ்ஸதிக, என்னுடைய இறைவா, உன்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக யாரெல்லாம் இந்த சுவர்க்கத்தை பற்றி கேள்விப்படுவார்களோ அனைவரும் இந்த சுவர்க்கத்திலே நுழைவார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏனால் அந்த அளவு இன்பங்கள் அந்த சுவர்க்கத்திலே இருக்கிறது. திரும்ப அல்லாஹு தஆலா என்ன செய்தான் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஃபஹஃபஹா பில் மகாரிஹி, சிரமங்களை கொண்டு அல்லாஹு தாலா அந்த சுவர்க்கத்தை திரையிட்டான். பில் மகாரிஹ், உங்களுக்கு தெரியும், குரு மக்ரூஹ் என்று சொன்னால் சிரமமானது, வெறுப்பானது, மனதுக்கு விருப்பம் இல்லாதது, மனம் விரும்பாதது. இந்த மகாரிகளை கொண்டு, சிரமங்களை கொண்டு அல்லாஹு தாலா என்ன செஞ்சான்? சுவர்க்கத்துக்கு வேலி போட்டான். திரும்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து சொன்னான், ஜிப்ரீலே திரும்ப போய் என்ன செய்யுங்க, சுவர்க்கத்தை போய் பார்த்துட்டு வராங்க, பார்த்துட்டு வாங்க என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். திரும்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போறாங்க. ஆரம்பத்திலே சுவர்க்கத்துக்கு திரையிடப்பட்டிருக்கவில்லை, வேலி போடப்பட்டிருக்கவில்லை. போய் பார்க்குறாங்க, சிரமங்களால் சுவர்க்கம் வேலி போடப்பட்டிருக்கிறது, மூடப்பட்டிருக்கிறது. திரும்ப வந்து சொன்னாங்க என்ன தெரியுமா? ரப்ப இஸ்ஸதிக, என்னுடைய இறைவா, உன்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக இந்த சுவர்க்கத்திலே யாரும் நுழைய மாட்டார்களோ என்று நான் அஞ்சுகிறேன், பயப்படுகிறேன் என்று சொல்கிறார்கள்.
அன்புக்குரியவர்களே, ஏன் சுவர்க்கத்துக்கு இலகுவான முறையில் நுழைந்து நுழைய முடியாது? நிறைய போராட்டங்கள், நிறைய சிரமங்கள், நிறைய கஷ்டங்களை நாம் சந்திக்க வேண்டும். இறை தூதர்கள் அந்த கஷ்டங்களை சந்தித்திருக்கிறார்கள், சித்தீக்கீன்கள் உண்மையாளர்கள் சந்தித்திருக்கிறார்கள், அதே போன்று முத்தகீன்கள் சந்தித்திருக்கிறார்கள், சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், சுஹதாக்கள் சந்தித்திருக்கிறார்கள். பல கஷ்டங்கள், பல சிரமங்கள், பல சோதனைகள், துன்பங்களை கடந்துதான் சுவர்க்கத்தை நாம் அடைய வேண்டும். அன்புக்குரியவர்களே, திரும்ப அல்லாஹ் தஆலா நரகத்தை படைத்து விட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்கிறான், ஜிப்ரீல் நரகத்தை போய் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போறாங்க, நரகத்தை பார்க்குறாங்க. நரகத்துடைய வேதனைகள் உங்களுக்கு தெரியும். குர்ஆன்ல சொர்க்கத்தை பற்றியும் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது, நரகத்தை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க அதாவது இருபத்தாறாவது ஜுஸ்லேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னா குர்ஆனுடைய கடைசி அஞ்சு ஜுசுக்கள், அதிலும் குறிப்பாக அம்மா ஜுஸ் எடுத்தீங்கன்னு சொன்னா நிறைய சுவர்க்க நரகத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நரகத்தை பார்த்து விட்டு வந்து சொல்றாங்க, ரப் வஇஸ்ஸதிக, என்னுடைய இறைவா, உன்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக இந்த நரகத்தை பற்றி, நரகத்துடைய வேதனைகளை பற்றி யாரெல்லாம் கேள்விப்படுவார்களோ அவர்கள் இந்த நரகத்திலே நுழைய மாட்டார்கள், நரக நரகத்துக்குள்ள போக மாட்டாங்க என்று நான் நினைக்கிறேன் என்று சொல்றாங்க. திரும்ப அல்லாஹு தஆலா என்ன செஞ்சான் தெரியுமா? ஃபஹஃபஹா பிஷ்ஷஹவாத், ஷஹவத்துகளை கொண்டு. ஷஹவாத் என்று சொன்னா ஆசைகள், மன இச்சைகள், இவைகளை கொண்டு அல்லாஹு தஆலா நரகத்தை வேலி போடுகிறான். திரும்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்றான், ஜிப்ரீலே திரும்ப நரகத்தை போய் பார்த்துட்டு வாங்க. போறாங்க. நரகம் ஷஹவாத்துகளை கொண்டு, ஆசைகளை கொண்டு, அது உலகத்தில் என்ன ஆசைகளாக இருக்கலாம், மண் ஆசையாக இருக்கலாம், பொன் ஆசைகளாக இருக்கலாம், பெண் ஆசைகளாக இருக்கலாம், இன்பங்களாக இருக்கலாம், அற்ப எதுவாக இருக்கலாம், பாவங்கள் எதுவெல்லாம் நரகத்துக்கு இலகுவான முறையிலே கொண்டு போய் சேர்க்குமோ அப்படிப்பட்ட மன இச்சைகள், ஆசைகளால் நரகம் வேலி போடப்பட்டிருக்கிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே வந்து சொன்னார்கள், ரப் வஇஸ்ஸதிக, உன்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக இந்த நரகத்திலே யாரும் நுழையாமல் இருப்பார்களோ என்று நான் பயப்படுகிறேன் என்றால் நரகத்தில் எல்லாரும் போய் சேர்ந்துருவாங்கன்னு நான் பயப்படுகிறேன் யா அல்லாஹ் என்று சொல்றாங்க. அன்புக்குரியவர்களே, எனவே சுவர்க்கம் என்பது அவ்வளவு இன்பகரமானது, நரகம் என்பது அவ்வளவு கடுமையானது. அன்புக்குரியவர்களே, இந்த சுவர்க்கத்தின் பக்கம் நாம் ஆசை வர வேண்டும். அதற்காகவே நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும்.
நம்முடைய அதிகமான பிரார்த்தனைகளில் நாம் சுவர்க்கத்தை கேட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும். உங்களுக்கு தெரியும், உலகத்திலே அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் முக்கியமான ஒரு இறை தூதர் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இன்றைய காலங்களில், அதுவும் துல்காதா மாதம் வந்துவிட்டால் ஹஜ் வரைக்கும் அவர்களை பற்றி நினைவு கூறப்படும். அவருடைய முன்மாதிரிகள், அவர்களுடைய அதாவது ஹசனாத்துகள், தியாகங்கள் எல்லாம் நினைவு கூறப்படக்கூடிய காலங்களில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிறைய அதிகமான பிரார்த்தனைகளை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு தெரியும், சூரா ஷுஆராவிலே இருபத்தி ஆறாவது அத்தியாயம், அதில் எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலே அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முக்கியமான ஒரு துவாவை நமக்கு கற்றுத்தருகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் நமக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது. அல்லாஹு தஆலா இறுதி தூதருக்கே சொல்கிறான், வத்தபிஉ மில்லத இப்ராஹிம ஹனீஃபா, நபியே நீங்களும் இப்ராஹிமுடைய மில்லா மார்க்கத்தை பின்பற்றுங்கள், உங்களுடைய சமுதாயமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கள். உங்களில் எப்படி உங்களுடைய சமுதாயத்துக்கு முன்மாதிரி இருக்கிறதோ அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலும் உங்கள் உங்களுக்கும் உங்களுடைய சமுதாயத்திற்கும் முன்மாதிரி இருப்பதாக அல்லாஹு தஆலா சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, எண்பத்தைந்தாவது வசனம், அதில் அதற்கு பின்னால் வரக்கூடிய வசனம் எண்பத்தி ஏழாவது வசனத்தில் அதுவும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு துவா, நீங்க படிச்சு பாருங்க. இருபத்தாறாவது அத்தியாயம் ஷுஅரா, வலா துஹ்ஸினி யௌம யுப்அஸூன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பாருங்க, சுப்ஹானல்லாஹ், ஹலீலுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய ரஹ்மானுடைய உற்ற நண்பன், உற்ற நேசன், சுவர்க்கவாதி. அன்புக்குரியவர்களே, அவங்க துவா கேட்குறாங்க, வலா துஹ்ஸினி யௌம யுப்அஸூன், இறைவா மறுமையில் மனிதர்களை எழுப்பாட்டக்கூடிய எழுப்பப்படும் அந்த நாளில் என்னை இழிவுபடுத்தாதே என்று கேட்குறாங்க. அன்புக்குரியவர்களே, நம்ம தொழுகிறோம், நோன்பு நோட்கிறோம், நிறைய வணக்க வழிபாடு ஈடுபடுகிறோம். நம்முடைய உள்ளத்தில் ஒரு ஒரு கர்வம், பெருமை வரும். என்ன தெரியுமா? நம்ம தொழக்கூடிய தொழுகைகள், நன்மைகள் நேரடியாக சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்துடும். நம்ம மறுமையிலெல்லாம் கஷ்டப்பட தேவையில்லை, இழிவுக்குட்பட மாட்டோம் என்று நாம் நினைச்சிட்டு இருக்கிறோம். இந்த நல்லெண்ணம் இருக்க வேண்டும். அது மட்டும் இருந்தால் போதாது, இஹ்லாசும் அதிகமாக வேண்டும். அல்லாஹ்வுடைய அருளையும் ரஹ்மத்தையும் நாம் கேட்டு துவா செய்ய வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபிமார்களுக்கெல்லாம் தலைவர். அவங்க சொல்றாங்க, வலா துஹ்ஸினி யௌம யுப்அஸூன், யா அல்லாஹ் மறுமையில் மனிதர்கள் எழுப்பப்படும் அந்த நாளில் என்னை இழிவுபடுத்தாதே என்று சொல்றாங்க. அது எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன், அந்நாளில் உங்களுடைய சொத்து செல்வங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு பயனளிக்காது. உலகத்திலே நீங்கள் எவ்வளவு சொத்து செல்வம் உங்களிடம் வாழ்ந்திருக்கலாம், அதிகாரங்களுடன் வாழ்ந்திருக்கலாம், பெரும் பட்டம் பதவிகளுடன் வாழ்ந்திருக்கலாம், ஏன் பெரும் அரசனாக முழு உலகமே உங்களை திரும்பி பார்க்கக்கூடிய நிலைமையில் கூட வாழ்ந்திருக்கலாம்.
அதில் அந்த அதிகாரமும் உலகத்துடைய அந்த விடயங்கள் உங்களுக்கு பயனளிக்காது. இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம், யாரெல்லாம் சலாமத்தான உள்ளத்துடன், ஷிர்க் இல்லாமல், குஃபுர் இல்லாமல், நிஃபாக் இல்லாமல், முகஸ்துதி இல்லாமல், பாவங்கள் இல்லாமல் தூய்மையான உள்ளத்துடன் வருகிறார்களோ அவர்களுக்குத்தான் அந்த மறுமையில் பயன் இருக்கிறது, அவர்கள் இழிவாக்கப்பட மாட்டார்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துஆ செய்றாங்க. எண்பத்தைந்தாவது வசனத்தை நீங்க படிச்சு பாருங்க. சுப்ஹானல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துஆ செய்றாங்க, வஜ்அல்னி மின் வரசதி ஜன்னத்தின் நயீம், வஜ்அல்னி மின் வரசதி ஜன்னத்தின் நயீம். நாம் அல் குர்ஆனை நாம் போய் படிக்கணும். இந்த துவாவை நாம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த துவாவை நாங்களும் தொழுகையில் அதிகமாக கேட்டு வர வேண்டும். நம்முடைய தஹஜ்ஜுடைய நேரத்திலே கேட்டு வர வேண்டும். அன்புக்குரியவர்களே, என்ன கருத்து தெரியுமா? வஜ்அல்னி யா அல்லாஹ், என்னை நீ மின் வரசதி ஜன்னத்தின் நயீம், பாக்கியம் நிறைந்த இன்பங்கள் நிறைந்த சுவனத்தின் வாரிசுக்காரர்கள் ஒருவராக ஆக்கிவிடுவாயாக. அந்த பாக்கியம் நிறைந்த இன்பம் நிறைந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்ளக்கூடிய அனந்தரக்காரர்களில் ஒருவனாக இந்த இப்ராஹீமையும் ஆக்கிவிடுவாயாக என்று அல்லாஹ்வுடைய உற்ற நண்பன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செஞ்சாங்கன்னு சொன்னா, அன்புக்குரியவர்களை, நாம் எந்த அளவு அல்லாஹ்விடத்திலே சுவர்க்கத்தை கேட்டு துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அடுத்ததாக இன்னும் ஒரு துவாவை பாருங்க. இது அறுபத்தி ஆறாவது அத்தியாயம். நான் ஆரம்பத்தில் சொன்னது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துவா இருபத்தி ஆறாவது அத்தியாயம் எண்பத்தி ஐந்தாவது வசனம். அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் தஹ்ரீம் என்ற அத்தியாயம், அதிலே பதினோராவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். யாருடைய துவா? ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய துவா. உலகத்திலே வாழ்ந்த ஒரு சிறந்த பெண்மணி. எப்படிப்பட்ட பெண்மணி தெரியுமா? அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் இந்த இறுதி சமுதாயத்திற்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மூமீன்களுக்கு அந்த பெண்மணியை முன்னுதாரணமாக சொல்கிறான். வதரபல்லாஹு மசலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிர்அவுன். சூரத்து தஹ்ரீம் அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் பதினோராவது வசனத்தை படித்து பாருங்கள். அல்லாஹு தஆலா சொல்கிறான், முஃமின்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஃபிர்அவுனுடைய மனைவியை அல்லாஹு தஆலா முன்னுதாரணமாக சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, நாம் இன்றைக்கு யாரெல்லாம் முன்னுதாரணமாக எடுக்கிறோம்? அதாவது ஒரு என்ன கவலைக்குரிய விடயம், நிறைய சகோதரர்கள் அதாவது சினிமாக்காரர்களை, அதே போன்று வேறு வேறு துறைகளில் இருக்கக்கூடியவர்களை நம்முடைய முன்னுதாரணம், முன்மாதிரிகள் என்று சொல்கிறார்கள். முஸ்லீம்களில் முஸ்லீம்களில் ஆண்களிலும் பெண்களிலும் அல்லாஹு தஆலா ஒட்டுமொத்த மூமின்களுக்கு முன்னுதாரணமாக ஃபிர்அவுனுடைய மனைவியை சொல்கிறான். என்ன காரணம் தெரியுமா? அவங்க அல்லாஹ் இடத்துல துவா கேட்கிறாங்க, ரப்பி இப்னிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன வ அமலிஹி வனஜ்ஜினி மினல் கௌமி ஸாலிமீன். இது ஒரு நீளமான துவா. ஃபிர்அவுனுடைய அவங்க வந்து ஆசியா, ஃபிர்அவுனுடைய மனைவி ஆசியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வுடைய தூதராக ஏற்றுக்கொள்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த வேதம் தௌராத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இதனால் அவர்கள் அதிகமான கொடுமைகளை, சோதனைகளை ஃபிர்அவுனின் மூலமாக, அவனுடைய படைகளின் மூலமாக சந்திக்கிறார்கள். அந்த நேரத்திலே தான் ஃபிரௌனுடைய மனைவி இந்த துவாவை கேட்கிறார்கள். என்ன துவா தெரியுமா? ரப்பி இபினிலி இந்த கபைத்தன் ஃபில் ஜன்னா, என்னுடைய இறைவா எனக்கு நீ சுவர்க்கத்திலே உன்னிடத்தில் ஒரு மாளிகை கட்டுவாயாக. சுவர்க்கத்திலே சுவர்க்கத்திலே மாளிகை என்று சொல்லல, இந்த க உன்னிடத்தில், நான் உன்னுடன் பேசிக் கொண்டிருக்க வேண்டும், உன்னுடைய பேச்சு எனக்கு கிடை கேட்க வேண்டும், உன்னை நான் பார்க்க வேண்டும், உன்னிடத்திலே சுவர்க்கத்திலே ஒரு மாளிகை கட்டுவாயாக என்று துவா செய்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இந்த துவாவை நாம் நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக கேட்டு வர வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்படி துவா கேட்டாங்க? வஜ்அல்னி மின் வரசதி ஜன்னத்தின் நயீம். நமக்கு இப்படியும் கேட்கலாம், ரப்பி ஜஅல்னி மின் வரசதி ஜன்னத்தின் நயீம், அல்லது அல்லாஹும்ம ஜஅல்னி மின் வரசதி ஜன்னத்தின் நயீம், இப்படியும் துவா கேட்கலாம். அதே போன்று ஆசியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க கேட்ட துவா ரப்பி இப்னிலி இந்த பைத்தன் ஃபில் ஜன்னா. அன்புக்குரியவர்களே, அதிகமாக இந்த துவாக்களை நாம் கேட்டு வருவோம், சுவர்க்கத்தின் பக்கம் நாம் ஆசை கொள்வோம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பார்ந்த சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, மன் சஅலல்லாஹல் ஜன்னத ஸலாஸ மர்ராத், யார் ஒருவர் சுவர்க்கத்தை மூன்று தடவை கேட்டு பிரார்த்தனை செய்தால் சுவர்க்கம் அல்லாஹ்விடத்திலே சொல்கிறது, அல்லாஹும்ம அத்ஹில்ஹுல் ஜன்னா, யா அல்லாஹ் இந்த அடியானை சுவர்க்கத்திலே நுழைவித்து விடு. அதே மனிஸ்தஜார மினன்னாரி சலாச மர்ராத், ஒரு அடியான் நரகத்தை விற்றும் மூன்று தடவை பாதுகாப்பு தேடினால் நரகம் அல்லாஹ்விடத்திலே சொல்கிறது, அல்லாஹும்ம அஜிர்ஹு மினன்னார், யா அல்லாஹ் இந்த அடியானே நரகத்திலிருந்து பாதுகாத்து விடு. அன்புக்குரியவர்களே, சுவர்க்கத்தை கேட்டு நாம் மூணு தடவை பிரார்த்தனை செய்கிறோமா? நரகத்திலிருந்து நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுகிறோமா?
அறிஞர்கள் சொல்கிறார்கள், ஒரு முஃமின் ஒரு நாளைக்கு ஆக குறைந்தது மூன்று தடவை சுவர்க்கத்தை கேட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும். மூன்று தடவைகள் நரகத்திலிருந்து பாதுகாவல் தேட வேண்டும், ஆக குறைந்தது என்று சொல்கிறார்கள். அதே போன்று அன்புக்குரியவர்களே, சுவர்க்கத்திலே பல படித்தரங்கள் இருக்கிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் அல் ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்தை இரண்டு இடங்களிலே குறிப்பிடுகிறான். அல் கஹ்ஃப் அத்தியாயம் அதிலேயும் குறிப்பிடுகிறான். அல் முஃமினூன் சூரத்துல் முஃமினூன் அந்த அத்தியாயத்திலும் குறிப்பிடுகிறான். அல் ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்தை மட்டுமல்ல, அந்த சுவர்க்கத்துக்கு தகுதியானவர்களையும் அந்த வசனங்களிலே குறிப்பிடுகிறான். அதை சொல்வதற்கு நேரம் கிடையாது. அன்புக்குரிய நீங்கள் போய் அல் குர்ஆனை படித்து பாருங்கள். எனவே சுவர்க்கத்திலே பல படுத்தரங்கள் இருக்கிறது, பல சுவர்க்கங்கள் இருக்கிறது. அதில் உயர்தரமான சுவர்க்கம்தான் அல் ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கம். அல் ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கம் மிகவும் உயர்தரமான சுவர்க்கம். அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு தெரியும் பத்ருடைய யுத்தம், அதிலே சில சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். பத்ரு போர்க்களத்திலே ஷஹீதாக்கப்பட்ட ஒரு இளம் இளம் ஒரு சிறிய வயது நபித்தோழர் தான் ஹாரிசா பின் சுராக்கா. ஹாரிசா பின் சுராக்கா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு, சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி. இவங்க யாருன்னு சொன்னா அனஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மாமி, அதாவது ருபை பின்த் நதர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய மகன். அப்ப சிறு வயசிலே வந்து பத்ரு போருக்கு போறாங்க, முதல் யுத்தம், அங்கே ஷஹீதாக்கப்படுகிறார்கள். மதீனாவிலே ஒரு வழமை இருந்தது, நபி அவர்களும் சஹாபாக்களுக்கும் போருக்கு போய் சில சில டைமுக்கும் சில வாரங்களாகும் மாதங்களாகும் திரும்பி வரும் பொழுது யாருக்கும் தெரியாது யார் திரும்பி வருவார்கள் என்று சொல்லி. சுபஹானல்லாஹ், பாருங்க, யாருக்கும் தெரியாது நம்முடைய மகன் திரும்பி வருவாரா, என்னுடைய கணவர் திரும்பி வருவாரா, என்னுடைய மாமா திரும்பி வருவாரா, என்னுடைய அப்பா திரும்பி வருவாரா, யாருக்கும் சொல்ல முடியாது. ஆனா பெண்கள் எல்லாம் மதீனாவுடைய எல்லை அந்த பிரதேசங்களுக்கு சென்று மலைகளுக்கு மேலேறி நபியர்களுடைய அந்த படை வரும் பொழுது பார்ப்பாங்க, என்னுடைய குடும்பத்தில் யாரெல்லாம் திரும்பி வாராங்கன்னு சொல்லி. ஷஹீதாக்கப்பட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷப்படுவார்கள். ஆனால் மனிதன் என்ற அமைப்பில் ஒரு ஆசை இருக்கும், யாரு திரும்பி வருவாங்கன்னு சொல்லி. இப்ப ருபை பின் நதர் ரதின் அவங்க ஹாரிசா தன்னுடைய மகனை அன்பாக வளர்க்கிறார்கள். ஒரு அனாதை பிள்ளை ஆசையுடன் பத்ர் போரிலே கலந்து கொள்கிறார், ஷஹீதாக்கப்படுகிறார். இப்ப இந்த பெண்மணியும் மக்களோடு சேர்ந்து போய் பார்க்கிறாங்க. பத்ர் போரிலே கலந்து கொண்ட ஒவ்வொரு நபி தோழர்களும் வருகிறார்கள். ஒவ்வொருத்தரும் என்ன செய்றாங்க, வாராங்க. ருபை பின் நதர் ரதியல்லாஹு அன்ஹா பார்க்கிறாங்க, என்னுடைய மகனை காணவில்லை. இறுதியாக பார்க்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் வந்துட்டாங்க. இப்ப நபி அவர்கள் தான் இறுதியாக வருவாங்க. நபி அவர்கள் வந்து விட்டால் யாரும் வரமாட்டார்கள். இப்ப நபி அவர்களுக்கு பின்னால் ஒருவர் வரவில்லை என்று சொன்னால் அவர் நிச்சயமாக அந்த போரிலே ஷஹீதாக்கப்பட்டிருப்பார். அன்புக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாராங்க. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய மாமி ருபை பின்த் நதர் ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்களை பார்த்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய மகன் எங்கே?
என்னுடைய மகன் எங்கே? அவர் பத்ரு போரில் ஷஹீதாக்கப்பட்டிருந்தால் நான் அல்லாஹ்வை புகழ்வேன், சந்தோஷப்படுவேன், ஏன் அவர் சுவர்க்கத்திலே இருப்பார். அப்படி ஷஹீதாக்கப்படவில்லை என்று சொன்னால் அவன் சொல்றாங்க, நான் கவலைப்படுவேன், ஷஹீதாக்கப்பட்டாலும் என்ன செய்வேன், கவலைப்படுவேன், நான் அவ்வளோ பாசமாக இருக்கிறேன் என்று சொல்றாங்க. அந்த நேரத்திலே பாருங்க, சுபஹான் அல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க அந்த பெண்மணியை பார்த்து, வ இன்ன இப்னகி அசாபல் ஃபிர்தௌசல் ஆலா என்று சொல்றாங்க. சுபஹானல்லாஹ், பெண்மணியே நீங்க நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், உங்களுடைய மகன் அல் ஃபிர்தௌசுல் ஆலா, சுவர்க்கத்திலே உயர்ந்த சுவர்க்கம், அந்த சுவர்க்கத்தை அடைந்து கொண்டார் என்று சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். ஏன் தெரியுமா? நபி அவங்க சொல்றாங்க, ஃபஇன்னஹா ரபுவத்துல் ஜன்னா வ அவ்சதுஹா வ அலாஹா வ அஃதலுஹா. அந்த ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கம்தான் சுவர்க்கங்களிலே மிகவும் உயர்தரமானது, அதே போன்று சிறப்பானது, ஆக அந்தஸ்துகளை கொண்டது என்று சொல்றாங்க. அன்புக்குரியவர்களே, அப்ப அந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்றதுக்கு நமக்கு இலகுவான முறை அடைந்து கொள்ள முடியாது. சஹாபாக்கள் போரிலே தியாகம் செய்து நிறைய கஷ்டப்பட்டு அடைந்து கொண்டார்கள். ஆனால் நீங்கள் அல் முஃமினூன் அத்தியாயத்தை படித்து பாருங்கள். நான் இன்றைக்கு கொத்துபால சொல்ல நான் நினைத்திருந்தேன், டைம் போதாது. அல்லாஹு தஆலா மூமின்களுடைய நிறைய பண்புகளை சொல்கிறான். தொழுகையிலே பேணுதலாக இருப்பார்கள், ஜக்காத்தை கொடுப்பார்கள், வீணான காரியங்களை விட்டு விலகி இருப்பார்கள். சூரத்துல் முஃமினுடைய முதல் வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதே போன்று அவருடைய மர்மஸ்தானங்களை கற்பை பாதுகாத்துக் கொள்வார்கள், உடன்படிக்கைகளை அமானிதங்களை நிறைவேற்றுவார்கள், தொழுவை தொழுகைகளை பேணுதலாக நிறைவேற்றுவார்கள். இவர்கள் தாரி யார் தெரியுமா? ஹுமுல் வாரிசூன், இவர்கள் தான் அனந்தரக்காரர்கள். யரிசூனல் ஃபிர்தௌஸ், அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்துக்கு அனந்தரக்காரர்கள். ஹாலிதீன ஃபீஹா, அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கம் மறுமை நாள் வரைக்கும் மோமீன்களுக்கு அடைந்து கொள்ளலாம். அதற்குரிய பண்புக்குரியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இன்னல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத், அல்லாஹ் தஆலா சூரத்துல் கஹ்ஃபிலே சொல்கிறான், ஈமான் கொண்டு சாலிஹான அமல்கள் செய்தால் அவர்களும் ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்தை அடைந்து கொள்வார்கள். நபி அவங்க சொன்னாங்க, ஃபைதா சஅல்துமுல்லாஹ, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் சுவர்க்கத்தை கேட்டு பிரார்த்தனை செய்தால் ஃபஸ்அலூஹுல் ஃபிர்தௌஸ், ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்தை கேட்டு பிரார்த்தனை செய்யுங்கள். அன்புக்குரியவர்களே, இப்போ நம்ம சுவர்க்கத்தை கேட்டு பிரார்த்தனை செய்யறதுக்கு எவ்வளோ விஷயம் மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், அந்த சுவர்க்கத்தின் பக்கம் நாம் எந்த அளவு ஆசை கொள்ள வேண்டும். நம்முடைய துவாக்களில் அதிகமாக நாம் சுவர்க்கத்தை கேட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஒவ்வொரு அமல்களை நாம் செய்யும் பொழுது, ஒவ்வொரு இபாதத்துகளை செய்யும் பொழுது அல்லாஹ்விடத்திலே அந்த சுவர்க்கத்தை ஆதரவு வைத்து நாம் செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.